பாசமிகு மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தோமாவினுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இந்த பெருவிழா வாழ்த்துக்களை நேயர்கள் அனைவருக்கும், அதே வேளையிலே மாதா தொலைக்காட்சியில் பணி செய்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் இறைவனுடைய ஆசிரியும் வேண்டி நாம் ஒவ்வொருவரும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவை முதல் முதலில் சீடர்கள் அனைவரும் தோமா இல்லாத வேளையில் கண்டபொழுது நாங்கள் ஆண்டவரை கண்டோம் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நம்ப மறுக்கின்றார் தோமா. தோமா அவர்களோடு இல்லை. அதற்கு முன்பாக மகதலேன் மரியாளும் மற்ற இரு சீடர்கள் எம்மாவுஸ் என்ற சீடர்களும் வந்து அவரிடம் சொல்லியிருந்த போதும் கூட அவர் நம்பாத ஒரு மனிதராக இருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நமது தோமா நம்பிக்கையுள்ள ஒரு தோமா. ஆனால் அவரை டவுட்டிங் தாமஸ் என்று சொல்கின்றோம். ஆனால் நம்பிக்கையுள்ள தோமா, அதே போல டேரிங் தாமஸ் என்று சொல்லலாம். அதாவது அனைத்தையும் அவர் வலிமையோடு எதிர்கொள்ளக்கூடியவராகவும் தைரியமான ஒரு தோமையராகவும் நாம் பார்க்கின்றோம். காரணம் என்னவென்று சொல்ல கேட்டால், மற்ற சீடர்கள் அனைவரும் அறையிலே அடைந்து கிடந்த பொழுது இவர் தைரியமாக வெளியே சென்று உலவி வந்து எந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசுவை பற்றிய எண்ணம் உலா வருகிறது என்பதனை ஆண்டவருடைய சீடர் என்று மற்றவர்கள் அறிந்திருந்தாலும் கூட தன்னை ஏதாவது செய்து விடுவார்கள் என்கின்ற எந்த விதமான தயக்கமும் இன்றி பகிரங்கமாக வெளிப்படையாக வெளியே சென்று உலவி வருகின்றார். ஆகவே தான் ஆண்டவர் வந்தபோது அவரை காண முடியாத ஒரு சூழலை பார்க்கின்றோம். ஆகவே அவர் ஒரு தைரியமான தோமா என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு அவரை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை தராததால் நான் ஆண்டவர் இயேசுவை கண்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று சொல்கின்றார். ஆகவே மீண்டுமாக ஆண்டவர் இயேசு அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். தோமா, நீ நம்பாமல் இருக்காதே, இதோ எனது தழும்புகள், அதிலே உன் விரலை இட்டுப்பார், எனது விலாவிலே உனது விரலை இட்டுப்பார், எனது தழும்புகளை தொட்டுப்பார், கைகளையும் கால்களையும் தொட்டுப்பார் என்று அவருக்கு காட்சி கொடுத்ததாக நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நற்செய்தியிலே எந்த பகுதியிலும் தோமா அவற்றை தொட்டு நம்பியதாக நாம் காணவில்லை. ஆனால் எப்பொழுது ஆண்டவர் இயேசு அவருக்கு தோன்றி அதற்கான வாய்ப்பை தந்தாரோ உடனடியாக ஆண்டவரே என் கடவுளே என்று சொல்கின்றார். நீரே ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இதுவரை யாருமே இவ்வளவு ஒரு அதிகபட்சமான தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தியதாக நாம் எங்குமே வாசித்தது கிடையாது.
ஆண்டவர் இயேசுவிடம் அதிகமாக அன்பு கொண்டிருந்த சீடர்களில் ஒருவர் பேதுரு என்பது நமக்கு தெரியும். ஆண்டவர் இயேசு தனது சீடர்களிடம் தான் யார் என்று கேட்டபொழுது தெளிவான ஒரு பதிலை சொல்கின்றார். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று பேதுரு சொன்னதாக வாசிக்கின்றோம். அதே போல மார்த்தாவும் யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம், ஆண்டவர் இயேசு லாசரை நான் உயிர்ப்பிக்க முடியும் என்று சொன்ன பொழுது, ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீர் உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்று சொல்கின்றார். இருவருமே மெசியா, நீர் இறைமகன் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் முதன் முதலாக ஆண்டவர் இயேசுவின் மீது முழுமையான பாசம் வைத்திருந்த, முழுமையான அன்பு கொண்டிருந்த, ஆண்டவரை அறிந்து கொண்ட ஒரு சீடராக இருக்கின்றார் நம் தோமா. ஆகவே தான் நீரே என் ஆண்டவர் என்று சொல்கின்றார். நீரே என்னுடைய எஜமான், நீரே எனக்கு எல்லாம், நீரே எனக்கு வாழ்வு என்று சொல்கின்றார். அதே போல நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்கின்றார். நீரே என்னை படைத்தவர், முழுமையாக கடவுளை புரிந்து கொண்ட ஒரு மனிதராக இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இவர் இங்கு பயன்படுத்துகின்ற எபிரேய வார்த்தைகள் யாவே, எலோஹிம் என்கின்ற இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். இரண்டு வார்த்தைகளும் அங்கு அடிக்கடி யூதர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கின்றது தோமா வாழ்ந்த காலத்தில். ஆகவே ஆண்டவரை முழுமையாக சொல்வதற்கு அவருடைய தன்மையை, இறைத்தன்மையை, இறைமகன் என்பது மட்டுமல்ல, அவரே இறைவன், அவரே கடவுள் என்பதனை அனைவருக்கும் அனைத்து உலகினருக்கும் தெளிவுபடுத்துகின்றார் நமது தோமா. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தொடக்கத்திலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு துன்பத்திலே இருக்கின்றார் என்ற பொழுது அவர் பெத்தானியாவுக்கு செல்லலாம் என்கின்ற மற்ற சீடர்கள் தயங்குகின்றார்கள். யோவான் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம், வாருங்கள் நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று தைரியமான ஒரு வார்த்தை சொன்ன அதே தோமா. மேலுமாக பார்க்கின்றோம், யோவான் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம், ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்பதே எங்களுக்கு தெரியாது இருக்கின்ற பொழுது வழியை எப்படி எங்களுக்கு தெரியும் என்று ஆண்டவர் இயேசு நானே வழி என்று சொன்ன பொழுது அவரை எதிர்த்து கேள்வி கேட்டவராக தனது சந்தேகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்கின்றார். அதே போலதான் இங்கும் தனது சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக, தனது சந்தேகத்திற்கான விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த காயங்களை நான் பார்க்க வேண்டும், தருமங்களை நான் தொட்டு உணர வேண்டும் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வளவு அருமையான ஒரு புனிதரை இந்தியர்களாகிய நாம் பெற்றிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நமது தமிழக மண்ணிலே தனது இன்னுயிரை ஈந்திருக்கின்றார் புனித தோமா. ஆகவே மறைசாட்சியாக இறந்த இந்த மண்ணின் மைந்தர்களாகிய நாம் ஆண்டவர் இயேசுவை முழுமையாக நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். காணாமலேயே விசுவசித்தால் நாம் மாட்சி பெறுவோம் என்று சொல்லியிருக்கின்றார் ஆண்டவர் இயேசுவை. ஆகவே காணாமல் விசுவசிக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு உற்ற சாட்சிகளாக வாழ்வோம், துணிவு மிக்கவராகவும் நம்பிக்கை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல கிறிஸ்தவர்களாகவும் வாழ்வோம். அதற்கான ஆசிரை தோமாவிடம் வேண்டுவோம். அந்த ஆசிர் என்று நம்மோடு தங்கட்டும். அதற்கு இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு வாய்ப்புகளை வழங்கட்டும்.
இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.